உங்க முன்னால நான் பட்டியல் போட்டு பேசுறேன். இது ஒரு ஒரு பெற்றோர்களும் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு ஒரு பெற்றோர்களும் இந்த புள்ளி விவரத்தை, ஏன்னா உங்களுடைய எதிர் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய விஷயத்தை புள்ளி விவரமாக உங்கள் முன்னால் நாங்கள் கொடுக்கின்றோம். நீங்க கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். இன்னைக்கு தமிழகத்துல இவர்கள் சொல்லுகின்றார்களோ, நாங்க திராவிட மாடல் ஆட்சியில குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்கிறோம், கல்வி எல்லாம் கொடுக்கிறோம், குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, அடுத்த கட்ட மருத்துவர்கள் இன்ஜினியர் இங்கிருந்து உருவாகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழக பள்ளிகளுக்கான சிஏஜி அறிக்கை கொடுத்தாங்க. தமிழகத்துல எல்லா குழந்தைகளுக்கும் வகுப்பறைகள் இருக்கா, எல்லா குழந்தைகளுக்கும் வகுப்பறையில உட்காரும் அளவுக்கு இடம் இருக்கா? சிஏஜி அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தமிழகத்துல இன்னைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு பதினோராயிரத்தி எழுநூத்தி பதினோரு வகுப்பறைகள் குறைவா இருக்கு. அதாவது எல்லா குழந்தைகளுக்கும் வகுப்பறை இல்லை. பதினோராயிரத்தி எழுநூத்தி பதினோரு வகுப்பறைகள் குறைவா இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சிஏஜி அறிக்கை. அப்ப அந்த குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க? பதினோராயிரத்தி எழுநூத்தி பதினோரு வகுப்பறைகள் இல்லை என்றால் அந்த குழந்தை எங்க படிக்கிறாங்கன்னா மரத்தடியில படிக்கிறாங்க, மேற்கூரை இல்லாத வெட்ட வெளியில படிக்கிறாங்க, ஸ்கூலினுடைய ஆய்வு கூட லேப்ல படிக்கிறாங்க. ஆனா குழந்தை ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்ல இல்ல. ஏன்னா பதினோராயிரத்தி எழுநூத்தி பதினோரு வகுப்பறைகள் தமிழகத்திலே குறைவா இருக்கு. இன்னைக்கு ஆசிரியர் காலியிடங்கள் எவ்வளவு இருக்கு? ஏன்னா ஆசிரியர்கள் நிறைய இருந்தா தான் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரே டீச்சர் சயின்ஸ், ஒரே டீச்சர் மேக்ஸ், ஒரே டீச்சர் சோசியல் சயின்ஸ், அதெல்லாம் எடுக்க முடியாது. அரசு பள்ளியில ஒரு வகுப்பு ஆசிரியர் ஒரு பாடம் எடுக்கணும். அந்த குழந்தைக்கு எல்லா வகுப்புக்கும் ஒரு ஆசிரியர் இருக்கணும். தமிழகத்திலே காலியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்கள் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு ஆசிரியர் பணியிடங்கள் காலியா இருக்கு. மொத்த ஆசிரியர் பணியிடங்கள்ல பதினைந்து புள்ளி எட்டு ஏழு சதவீதம், அதாவது நூறு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய அரசு பள்ளியில தமிழகத்துல வெறும் எண்பத்தி ஐந்து ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. பதினைந்து சதவீத ஆசிரியர்கள் இல்லை. அந்த பணியிடங்கள் காலியா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. டெட்டு தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. பணி நியமனம் எங்களுக்கு குடுன்னு ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. இவர்களுக்கெல்லாம் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இவர்களுக்கெல்லாம் வேலை கொடுப்போம் என்று சொல்லி டெட் ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா சென்னையில இப்பதான் இரண்டாவது முறையாக முழு நேர உண்ணாவிரத போராட்டம் பத்து நாட்கள் உட்கார்ந்திருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல காலியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்கள் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டு. தமிழக அரசுடைய கொள்கை என்னன்னாங்க, ஒரு வீட்டிலிருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள உயர்நிலை பள்ளி இருக்கு. ஏன்னா அந்த குழந்தை ரொம்ப தூரம் போகக்கூடாது. ஒரு வீட்டிலிருந்து எட்டு கிலோமீட்டருக்குள்ள மேல்நிலை பள்ளி இருக்கணும். ஒரு கிராமம் ஒரு கிராமம் ஒரு ஊர்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள உயர்நிலை பள்ளியும் எட்டு கிலோமீட்டருக்குள்ள மேல்நிலை பள்ளி இருக்கணும். எனக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு இடத்துல ஐந்து கிலோமீட்டருக்குள்ள உயர்நிலை பள்ளி இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இடத்துல எட்டு கிலோமீட்டருக்குள்ள மேல்நிலை பள்ளி இல்லை. சிஏஜி ஆய்வு செய்த நூத்தி எட்டு பள்ளியில முப்பத்தெட்டு பள்ளியில காம்பவுண்ட் வால் இல்லை. எதற்காக இதை நான் சொல்லிக்கிட்டே போறேன் அப்படின்னாங்க, தமிழகத்திலே அடுத்த கட்ட இளைஞர்கள் குழந்தைகள் அரசு பள்ளியிலே தோற்று கொண்டிருக்கிறார்கள். கண் முன்னாடி தோத்துக்கிட்டு இருக்காங்க. அரசு அவர்களுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கல. அரசு அவர்களுக்கு என்னென்ன சௌரியம் பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்கல. இதை தாண்டி அதிர்ச்சிகரமா இருக்கு. நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டெஸ்ட் பண்றாங்க, ஒரு குழந்தை தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு படிச்சிருக்கு. நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே, அதுல பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்ல வெறும் இரண்டு சதவீத மாணவர்கள் மட்டுமே அறிவியல் பாடத்துல தேர்ச்சி அடைந்திருக்கின்றார். வெறும் ரெண்டு பர்சன்ட். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அறிவியல் பாடத்திலே தோற்றிருக்கின்றார். எட்டு சதவீத மாணவர்கள் கணிதத்துல தேர்ச்சி அடைந்திருக்கிறார். தொண்ணூத்தி ரெண்டு சதவீத மாணவர்கள் கணிதத்துல ஃபெயில் ஆயிருக்கிறார். எப்படி இது நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீட்டு வேண்டாம், ஸ்கூல் குழந்தைகளை பஸ்ல ஏத்திட்டு போய் திமுக எம்எல்ஏ அவன் மணல் கடத்தி, தண்ணி லாரி ஓட்டி, பிக் பாக்கெட் அடிச்சு, பொலிட்டிக்கலா ரெண்டு பேர்த்த காலி பண்ணி அவன் கரவேட்டி கட்டி திமுக எம்எல்ஏ ஆயிருப்பான். அவனுக்கு படிப்புன்னா என்னங்க தெரியும்? அவனுக்கு அறிவியல்னா என்னன்னு தெரியும்? அந்த திமுக எம்எல்ஏ கணிதம்னா என்னன்னு தெரியும்? திமுக எம்எல்ஏக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா என்னன்னு தெரியும்? இன்னைக்கு திமுக எம்எல்ஏ அங்கங்க மரத்துக்கு கீழே நிக்கிறான். இந்த குழந்தைகள்லாம் பேருந்துல அள்ளி கொண்டு வந்து அந்த குழந்தைகிட்ட என்னன்னே தெரியாம நீட்டு பரீட்சை வேண்டாம், கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு ஒரு ஒரு குழந்தைகிட்ட கையெழுத்து வாங்குறான். அப்ப இந்த குழந்தைக்கு ஆற்றல் என்னன்னு தெரியுங்க? இந்த குழந்தைக்கு போட்டி தேர்வுனா என்னன்னு தெரிய போகுது? நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றல்னா என்னன்னு தெரிய போகுது? இன்னைக்கு குழந்தைகள் தமிழக பள்ளிகளே பியர் பாட்டில் கொண்டு போற அளவுக்கு பிரச்சனை இருக்கு. ஒரு பக்கம் ஆய்வறிக்கை பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேரு அறிவியல்ல தேர்ச்சி பண்ணல, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் கணிதத்துல தேர்ச்சி பண்ணல. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த வேலையை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பண்றேன். இதான் உங்களுடைய வேலை. ஸ்கூல் பள்ளி கல்வித்துறை காம்பவுண்ட் வால் இருக்கா? பெண்களுக்கு கழிப்பறை இருக்கா? போதுமான ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா? தகுதி பெற்ற ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா? இதையெல்லாம் பார்க்கறதை விட்டுட்டு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன வேலை பார்க்கிறாருன்னா, கன்னியாகுமரியிலிருந்து திமுக காரங்க நூத்தி எண்பத்தி எட்டு பேர் இருசக்கர வாகனத்துல கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பி சென்னை வருவாங்களாமா. எதுக்குன்னா, உதயநிதி ஸ்டாலின் பிப்ரவரி மாசத்துல ஒரு இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடத்துறாராம். அந்த இளைஞரணி மாநாட்டுக்கான முழு பொறுப்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதனால ஒரு வாரத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியில நின்றுகிட்டு நூத்தி எண்பத்தி எட்டு பைக் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அந்த பைக்ல யாரெல்லாம் உட்காரணும், திமுக இளைஞர்.